அனைவருக்கும் வணக்கம். லக்னத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்ல வேலைக்கு செல்வதும் வேலையில் மூலியமாக மாத வருமானத்தை பெற்று அதன் வழியாக வாழ்க்கையை ஜீவனம் நடத்தக்கூடிய விஷயத்தையும் சொல்லக்கூடியது ஆறாம் இடம். இந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது தொழில்ஸ்தானம். தொழிலில் மிகப்பெரிய அளவுக்கு சம்பாதித்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தொழில் ரீதியாக பெரும் வெற்றி பெறக்கூடியது 10ஆம் இடம். வேலைக்கு செல்வதை விட தொழில் செய்கிறவர்கள் நிறையா சம்பாதிப்பாங்க. தொழில் செய்தால் மிகப்பெரிய அளவில் வந்துட்டு பணம் சம்பாதிச்சு மிக குறுகிய காலத்திலேயே வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு உச்சத்தை தொட முடியும். ஆனால் ஒரு வேலைக்கு செல்பவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இல்லை, மாத வருமானம் தான். அந்த மாத வருமானத்தை வைத்து தான் அவங்க வாழ்க்கையை வந்துட்டு ஜீவனத்தை நடத்தி ஆகணும் என்பது போய் சொல்லுவாங்க. ஆனால் தொழில் செய்கிறவர்களுக்கு நிறையா சம்பாதிக்கிறாங்க, நிறையா சம்பாத்தியம் இருக்குது, பண வரவுகள் இருக்குது, எல்லாம் இருந்தாலும் நிறைய கடனுடைய வாழ்க்கை வாழ்கிற பலரை நான் பார்த்துருக்கேன். அதே வேலையில் இருக்காங்க, வேலையில் நல்ல சேலரி, எந்த விதமான கடனும் கிடையாது. அவங்க வாங்குகிற சேலரிக்கு அவங்களுடைய வாழக்கூடிய வாழ்க்கையை விட அதிகப்படியான ஒரு பண வரவை தந்து மிக சிறப்பான சுகபோகமான செல்வ சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய பலருடைய ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். அப்போ ஒரு ஜாதகனுக்கு வேலையில் இருந்தால் தான், தொழில் செய்தால் தான் வாழ்க்கையில் உச்சம் அடைய முடியுமா என்பது பார்த்திங்கன்னா எல்லாமே நம்மளுடைய ஜாதகத்தில் அடிப்படையும், நம்ம ஜாதகத்தில் நம்ம என்ன எழுதப்பட்டிருக்கோ, நம்மளுடைய கர்மா என்னவோ அந்த கர்மா அடிப்படையில் தான் அனைத்துமே நடக்குது. நிறையா பேர் வந்து ஒரு வேலையே தொடர்ந்து வேலை இருக்காது. ஒரு வேலைக்கு போவாங்க, ஒரு 3 மாதம் 6 மாதம் இருப்பாங்க, அது வேலை போயிடும், மறுபடியும் அடுத்த வேலை. ஒரு வேலையில் வந்து அவங்களோட திறமையை நிரூபித்து அந்த வேலையில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சாதிக்கக்கூடிய விஷயத்தையும், ஒரு சாதாரண நிலையில் ஒரு ஊழியராக வேலைக்கு சென்று அந்த கம்பெனியில் வந்து மிக உயர்ந்து அமர்ந்து சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்துட்டு ஆறாம் இடம் தான் சுட்டி காட்டும். ஆறாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் தான் வேலை என்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே வேலை தான் என்னுடைய லைஃபு, நான் வேலைக்கு நல்ல ஜாபுக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சரியான வேலைகள் கிடைக்கிறதில்ல. இப்போ சரியான வேலை கிடைக்கிறதில்ல சொல்லும்போது யாரோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து சொல்லக்கூடிய வீட்டில் வந்துட்டு நீச்ச கிரகங்களும் வக்கர கிரகங்கள், ஒரு ஜாதகத்தில் வந்து ஆறில் வந்து குரு நீச்சம் பெற்றிருக்கு. அப்போ குரு நீச்சம் பெற்றிருக்குன்னு நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கும் நிரந்தரமான வேலையோ நிரந்தரமான ஒரு தொழிலோ அவங்களுக்கு வந்து அமைவது இல்லை. அதே லக்னத்துக்கு ஆறாம் மேச லக்னத்துக்கு வந்தாங்க, லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து புதன் அமர்ந்திருக்காரு, புதன் வந்து வக்கரம் பெற்றிருக்காரு. அப்போ புதன் வக்கரம் பெற்றிருக்காரு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு செல்லணும், நல்ல வேலையை பெரிய பெரிய கம்பெனியில் வேலைக்கு போகணும் என்ற ஒரு விருப்பப்படும் போது அவங்களுக்கு சரியான வேலைகள் வந்து கிடைப்பது இல்லை.
லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை வந்து சனி சந்திரனுடைய தொடர்பு இருக்கும் கூட அந்த ஜாதகர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ச்சியான தொடர் வேலைகள் இல்லை. வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம், ஒரு வருஷம், ஒரு 1.5 வருஷம் அவ்வளோதான். அதுக்கு பிறகு வந்து அது கட்டாயிரும், புது வேலைக்கு போகணும். ஆனால் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து சுப கிரகங்களும் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்ற அமைப்பில் அமர்ந்த ஒரு ஜாதகம் பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனிக்கு போகிறாங்க. அந்த கம்பெனியில் வந்து 10 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம், இல்லை சில பேர் 30 வருடம் கூட ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வராங்க. அப்போ வேலை என்று சொல்லக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா ஒன்று தனியார் வேலை சம்மந்தப்பட்டது, இன்னொன்று ஒன்று பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை. அப்போ அரசாங்க வேலைன்னு நம்ம சொல்லும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வேலையில் நல்ல பதவியில் போகக்கூடிய அனைவருமே பார்த்திங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய சம்பளம் ஒரு பகுதியாக இருந்தாலும் அவங்க வரக்கூடிய அந்த பணங்கள் இல்லை அவங்களுக்கு அந்த அந்த வேலை ஒர்க்கு விஷயத்தில் இருக்கக்கூடிய கமிஷன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பல கோடிகளை சம்பாதிக்கிறாங்க. ஒரு தொழில் செய்யக்கூடிய அளவு தொழில் செய்கிறவங்க கூட அந்தளவுக்கு சம்பாதிக்கல, பல கோடிகளை சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கவங்களாம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துது. அப்போ ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடம் கண்டிப்பாக பலமான கிரகங்களுடைய பார்வையும் அந்த ஆறாம் இடத்து உச்சம் பெற்ற கிரகங்களும் சுப கிரகங்களும் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் வந்துட்டு 9 5 கூடியவர், 10 கூடிய 11ஆம் அதிபதி தனாதிபதி 2 கூடியவர், இவங்க எல்லாமே ஆறாம் இடத்துல பார்வை இருந்தாலோ ஆறாம் இடம் தொடர்பு இருந்தாலோ இல்லை ஆறாம் அதிபதியே அடுத்தது ஆறாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் வந்து 9 5 10ஆம் அதிபதி நட்சத்திரத்துலையோ 2 11ஆம் நட்சத்திரத்துலையோ போயிட்டு அமரும் பொழுது வேலையின் மூலியமாக பெரும் விருத்தி அடைகிறாங்க. பெரும் மகிழ்ச்சியும் பெரும் விருத்தியும் தன விருத்தியும் தன செல்வாக்கும் இது வாழ்க்கையில். அப்படி ஆறாம் இடத்துல உங்களுக்கு வக்கர கிரகங்கள் தான் இருக்குது, நீச்சப்பட்ட கிரகங்கள் தான் இருக்குது. ஆறாம் இடம் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னா வேலைக்கு செல்வதை விட சொந்தமாக தொழில் செய்வது சிறப்பு. அப்போ சொந்தமாக தொழில் செய்வது சிறப்புன்னு நம்ம ஆறாம் இடம் பலமாக இருக்குது. 10ஆம் இடம் உங்கள் ஜாதகத்தில் வந்து பலவீனமாக அமரும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்வதும் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அப்போ ஆறாம் இடம் பலமாக இருந்து 10ஆம் இடம் பலவீனமாக இருந்தால் நீங்கள் வேலைக்கு செல்வதும் வேலைக்கு மூலியமாக வருமானத்தை பெறுவதும் சிறப்பு. ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடம் பலவீனமாக இருக்குது, 10ஆம் இடம் வலுவாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்து சொந்த தொழிலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறலாம். அப்படி நம்ம வந்து வெற்றி பெறும்போது உங்களுக்கு 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் எந்த சம்மந்தப்பட்ட தொழில் செய்ய போகிறீங்கன்னு சொல்லக்கூடியது வந்து ஆறாம் இடம் தான். ஒரு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதும் ஆறாம் இடம் தான். அப்போ ஆறாம் இடம் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்து 10ஆம் இடமும் பலமாக இருந்துச்சுன்னா ஒரு ஜாதகன் வந்து வேலைக்கும் போகலாம், தொழிலும் செய்யலாம். ரெண்டுமே அந்த ஜாதகனுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்துட்டு ஆறாம் இடமும் கெட்டிருந்து 10ஆம் இடமும் கெட்டிருந்தால் அவங்களுக்கு தான் வந்து எந்த விதமான ஒரு சரியான வேலைகளும் அமைவது இல்லை. வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வேலையும் அமையல, தொழிலையும் அமையல, ஒரு விதமான ஒரு போராட்டத்தோடு வாழ்க்கை அமைஞ்சிட்டு இருக்கும். அப்படி அந்தமாதிரி போராட்டம் அமையும் போது ஜாதகத்தில் வந்து 8ஆம் இடம் வலுவாக இருக்கும். இப்போ 8ஆம் இடம் வலுவாக இருக்கும் சொல்லும்போது மனைவி வருமானம், மனைவி வருமானத்தை வைத்து அவங்களுடைய ஜீவனம் வாழ்க்கைகள் இருக்கும். அவங்களுக்கு குடும்பத்தை ஒப்பிடும் அளவு பார்க்கும்பொழுது இவர் அந்த குடும்பத்தை வழிநடத்தி சென்றாரா, இல்லை மனைவியுடைய வருமானம் மனைவியுடைய அடிப்படையை வைத்து வழிநடத்தி சென்றாரா பார்க்கும்போது மனைவியோடைய வருமானம் மனைவியை வைத்து தான் வழிநடத்தி சென்றிருப்பார் என்று அர்த்தம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு 6ஆம் இடம் பலவீனமாக இருந்து 10ஆம் இடம் பலமாக இருந்துச்சுன்னா அப்போ என்ன செய்யணும்னா 6ஆம் இடத்துல எந்த கிரகம் பலவீனத்தை ஏற்படுத்துறாரு. இப்போ வந்து சனிச்சந்திரன் வந்து 6ஆம் இடம் தொடர்பு பெற்றிருக்கு, இல்லை 6ஆம் இடத்துல சனிச்சந்திரன் தொடர்பு பெற்று பார்வை இருக்குது. இந்த அமைப்பில் இருக்கும்போது சனி சந்திரனுடைய தொடர்பு உள்ள தொழில் எடுத்து நீங்கள் நடத்தணும். இப்போ வந்து சனிச்சந்திரன் வந்து சிவில் சர்வீஸு, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதாவது மக்கள் நடமாட்டம் உள்ள தொழில்கள் அனைத்துமே வந்துட்டு சனிச்சந்திரன் தொடர்பு தான். அதிலே சனி செவ்வாய் சந்திரன் தொடர்பு சொல்லும்போது அப்போ வந்து bus stand, railway station, bus stand சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது, செங்கல் சூளைகள் சம்மந்தப்பட்டது, சிமெண்ட் சம்மந்தப்பட்டது, அதுவும் சிவில் பில்டிங் கட்டி கொடுக்குற சம்மந்தப்பட்டது, இப்படி நம்ம வந்து எடுக்கணும். இதில் வந்து சனிச்சந்திரனுடைய சம்மந்தம், சனிச்சந்திரனுடைய சம்மந்தப்பட்டு செவ்வாயும் சம்மந்தப்பட்டு இருந்து நீங்கள் போய் ஹோட்டலில் ஆரம்பிக்கிறேன்னு போகிறீங்க. அந்த ஹோட்டல் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு வெஜிடேரியன் ஹோட்டல் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த தொழில் இழுத்து மூடிட வேண்டியது தான். அதே இடத்துல வந்து சனிச்சந்திரன் செவ்வாய் சம்மந்தப்பட்டு நீங்கள் நான்வெஜ் சம்மந்தப்பட்டது, சிக்கன் மட்டன் இது சம்மந்தப்பட்டு பிரியாணி அந்த மாதிரி தொடர்பான நான்வெஜ் சம்மந்தப்பட்டது நீங்கள் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல சிறப்பான அமைப்போடு இருக்கும். அப்போ வந்து பொதுவாக எல்லோரும் பார்க்கும்போது 10ஆம் இடத்து மட்டும் தொழில் ஸ்தானம், 10ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது அந்த தொழிலை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் 10ஆம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானம் வந்து 6ஆம் இடம் தான். அப்போ அவருடைய ஜாதகத்தில் வந்துட்டு 10ஆம் இடம் பலம் பெற்று இருந்து 6ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்காரோ அந்த கிரகத்தை வந்து தான் பிஸ்னஸ் நம்ம பண்ணணும். அதே மாதிரி வந்து ஒரு கம்பெனியில் போகிறாங்க, ஒரு கம்பெனியில் சென்று சாதாரண ஊழியர் சென்று மிகப்பெரிய சம்பளத்தை வாங்குறாங்க, லட்சங்களில் கோடிகள் வாங்குற என்னுடைய கிளைண்ட்ஸ் கூட இருக்காங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது 6ஆம் இடம் வந்து வலுவாக இருக்குது, 10ஆம் இடம் வலுவாக இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் வலுவாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகனுக்கு வந்து அரசு வேலையில் இருக்காங்க. அரசு வேலையில் அவங்க இருந்தாலும் அவங்களுக்கு வருமானத்தில் வந்துட்டு அது வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பினாமியில் வந்துட்டு ஒரு பார்ட்னராகவோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வேலையும் இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சில பேர் வந்து மிகப்பெரும் பதவியில் இருக்காங்க, ப்ரைவேட் கம்பெனியில் மிகப்பெரிய பதவியில் இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோடைய வெளியிலேயே வேறு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லேயும் இருக்காங்க. அப்போ ரெண்டுத்துலேயுமே சாதிக்கக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் வேணும்னா 6ஆம் இடம் 10ஆம் இடம் வந்துட்டு உங்கள் ஜாதகத்தில் வந்து பலமாக இருக்கணும், சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கணும். இந்த கிரகங்களுடைய பார்வை சுபகிரகங்களுடைய பார்வை நமக்கு வந்து இருக்கும் பொழுது அந்த ஜாதகனுக்கு வந்துட்டு வேலையிலையும் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கிறாங்க, தொழிலையும் ஜெயிக்கிறாங்க. நன்றி.